Kadavul T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் எழுதிய Periya Puranam அறுபத்து மூன்று தனியடியார்களையும் ஒன்பது தொகையடியார்களையும் பற்றி பேசுகிறது. இறைவன் மீதும் இறைவனின் அடியவர்களின் மீதும் எப்படியெல்லாம் அன்பை செலுத்தினார்கள் என்பதை இந்த Periya Puranam நமக்கு எடுத்து காட்டுகிறது. அந்த Periya புராணத்தை பற்றியும் அதனை படிப்பதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றியும் நாயன்மார்களை பற்றியும் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். Periya Puranam ஒரு அருள் நூல். திருவருள் என்கின்ற தங்க கம்பியில் நாயன்மார்கள் என்ற இரத்தின மணிகளை கோர்த்த ஒரு அற்புதமான ஆரம்தான் இந்த Periya Puranam. ஒரு முறை முருகப்பெருமான் ஔவையாரிடம் இந்த உலகத்தை விட பெரியது எது என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு ஔவையார், பெரியது கேட்கின் எரிதவழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது என்று அந்த பாடலை தொடங்கி அதனுடைய நிறைவிலே உமையோ இறைவன் பாகத்து ஒடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ளத்துள் ஒடுக்கம், தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரியதே என்று சொன்னார். அப்படி சொல்லவும் பெரியதாக இருக்கக்கூடிய தொண்டர்களின் பெருமையை பற்றியதுதான் இந்த Periya Puranam. கொள் என்று கொடுத்தல் உயர்ந்தன்று, அதன் எதிர் கொள்ளேன் என மறுத்தல் அதனினும் உயர்ந்ததன்று அல்லவா? இதை எடுத்துக்கொள் என இறைவன் கொடுக்கிறான் என்றால் இறைவன் பெரியவன். இது எனக்கு வேண்டாம், இறைவனின் அன்பு ஒன்றே போதும் என எண்ணுவது அதைவிட உயர்ந்தது. அப்படி எண்ணியவர்கள்தான் ஒவ்வொரு நாயன்மார்களும். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார், ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்பார் சேக்கிழார் பெருமான். அதாவது கணவன் மனைவி நடந்து போயிட்டு இருக்காங்க. வழியில ஒரு தங்க மூக்குத்தி கிடக்குது. கணவன் முன்னாடி போறாரு. இருவரும் வந்து துறவியானவர்கள், இறைவன் மீது மிகுந்த ஈடுபாட்டோடு அனைத்தையும் துறந்து ஒரு இறை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அப்போ அந்த கணவனின் கண்ணில் அந்த மூக்குத்தி பட்டதும், ஐயோ பின்னாடி மனைவி வராளே, அவ கண்ணில் அது பட்டுடுச்சுன்னா அவளுக்கு மனசு மாறிடும் இல்லையா அப்படின்னு வேக வேகமாக ஒரு பள்ளத்தை தோண்டி அதில் புதைச்சி வைக்கிறார். இதை மனைவி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கணவருக்கு பொய் சொல்ல தெரியலை, என்ன நடந்ததோ அதை சொல்லிட்டார். உடனே மனைவி என்ன சொல்கிறாங்க, இன்னுமா உங்களுக்கு கல்லுக்கும் அந்த வைரத்துக்கும் வித்தியாசம் தெரியுதுன்னு கேட்டாங்க பாருங்க ஒரு கேள்வி. இறை சிந்தனையில் முழுவதுமாக நாம் மூழ்கிவிட்டால் எது கல்லு எது வைரம் எது தங்கம்னு கூட வித்தியாசம் தெரியாது. கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். எல்லாமே ஒண்ணுதான் அவங்களுக்கு. அப்படி வாழ்ந்தவர்கள் இறை தொண்டர்கள். அதனால்தான் இறைவன் வீடு பேற்றை கொடுத்தாலும் கூட அதனை வேண்டாம் என மறுத்தனர். அதனால்தான் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். அவர்களை இன்று நாம் போற்றி வருகிறோம். இப்ப மற்ற இதிகாசங்களை நாம் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், இறைவன் மனிதனாக பிறக்கிறான். மனித வாழ்க்கையில அவன் சந்திக்கக்கூடிய அன்றாட சவால்களை எல்லாம் சந்திக்கிறான். அப்படி நாம் பார்த்தோம் அப்படின்னா மகாபாரதம், ராமாயணம் இதையெல்லாம் உதாரணமா சொல்லலாம். ஆனா பெரிய புராணத்தை எடுத்துக்கிட்டோம்னா சாதாரண மனித பிறவியா பிறந்து அவர்கள் இறை நிலைக்கு உயர்கிறார்கள். அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு கல் இருக்குன்னு வைங்களேன், அந்த கல் சிற்பமாக மாறுவதும் ஒரு படிக்கட்டாக மாறுவதும் அந்த கல்லிடம்தான் இருக்கிறது. ஒரு சிற்பி அதனை ஒரு சிற்பமாக செதுக்குகின்ற பொழுது அந்த கல் எப்படியெல்லாம் வளைந்து கொடுக்கிறதோ அதற்கு ஏற்றதை போலவே பிரதிபலனை அந்த கல்லானது அனுபவிக்கும். எதையுமே ஏற்றுக்கொள்ளாம எடுத்த உடனே உடஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு சாதாரண கல், ஒரு படிக்கல்லா நம்ம காலில் அப்பப்ப தடுமாறுற ஒரு கல்லா இருக்கும். இதுவே அது பொறுமையா இருந்ததுன்னு வைங்களேன், கருவறையில அனைவரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக அது மாறும் இல்லையா? அப்படி ஒரு கல்லை தெய்வ நிலைக்கு உயர்த்துகின்ற பொழுது அந்த கல் பல பொறுமைகளை கையாள்கிறது. அதே போல ஒரு மனிதன் இறை நிலைக்கு உயர வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு மாடிப்படி ஏறுறோம், ஏறுறது கஷ்டமா இறங்குறது கஷ்டமான்னு சிந்திச்சோன்னா ஏறுறது தான் கஷ்டம், இறங்குறது வேகமா இறங்கிடலாம். ஒரு பதவியில இருக்கோம், அந்த பதவியில நம்ம திறமையின் அடிப்படையில படிப்பின் அடிப்படையில பதவி உயர்வு கிடைக்குதுன்னு வைங்களேன், அது கொஞ்சம் சிரமம். ஏன்னா நம்மளுடைய திறமையை நிரூபிக்கணும், எல்லாரை விடவும் நாம் சிறந்தவர் என்று ஏதாவது ஒரு சூழல்ல அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்துகின்ற பொழுது நம் உயர்வு அப்படிங்கிறது படிப்படியா நிகழும். ஆனா நம்ம உயரத்துல இருந்தோம்னு வைங்களேன், கீழே இறங்கணும்னா ரொம்ப சாதாரணம். அதை நாம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை சுத்தி இருக்கிற நாலு பேரே அதை ரொம்ப சுலபமா செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்ப ஏறுவது கடினம், இறங்குவது ரொம்ப சுலபம். ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு வைங்களேன். ஒரு பையனை, பெரிய பையனுக்கு எட்டு வயது, அடுத்த பையனுக்கு ஒரு நான்கு வயதுன்னு எடுத்துக்கொள்வோம். குழந்தை அழுதுட்டுருக்கு, நான்கு வயது குழந்தை அழுதுட்டுருக்கு. அம்மா வேலை செஞ்சிட்ருக்கா. அம்மா என்ன நினைப்பா, அந்த குழந்தையோட அழுகையை எப்படியாவது நிறுத்தணும்னு ஓடி வந்து அந்த குழந்தைக்கு பிடிச்சதை எதையாவது கொடுத்துட்டு திரும்ப போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவா. இதை அந்த பெரிய பையன் பார்க்கறான். அவனுக்கு கோபம், தம்பிக்கு மட்டும் கொடுக்குறாங்களே நமக்கு கொடுக்கலையே அப்படின்னு. அம்மா என்ன நினைச்சா, அழுகிற குழந்தைய முதல்ல சாந்தப்படுத்தணும்னு நினைச்சா. வேலை முடிச்சுட்டு வந்து பெரிய பையனுக்கு அதே பலகாரத்தை கொடுக்கும் பொழுது அவன் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிடுறான்.
இதே பையன் வேலைக்கு போகிறான், ஒரு நல்ல பதவி உயர்வில் போய் உட்கார்றான். திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அதை சகித்து கொள்ள முடியவில்லை, வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறான் நாற்பத்தி எட்டு வயசுல. அவன் எட்டு வயசுலையும் வேண்டான்னு பலகாரத்தை தூக்கி எறிஞ்சான், நாற்பத்தெட்டு வயசுல பதவியை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சான். அப்ப தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் அவனிடத்தில் மாறவே இல்லை. அதை அப்பவே மாத்தி இருக்கணும் இல்லையா? இப்படி ஒவ்வொரு சூழலிலும் நம் வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமாக எடுத்து செல்வது, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வருவது எப்படி என்பதையெல்லாம் Periya Puranam நமக்கு ரொம்ப அற்புதமாக எடுத்து காட்டுகிறது. ஒவ்வொரு நாயன்மாரினுடைய வரலாறை நாம் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் பல கஷ்டங்களை சந்திக்கிறாங்க. இறையருள் சாதாரணமா அவங்களுக்கு கிடைத்து விடவில்லை. பல சோதனைகளை இறைவன் அவர்களுக்கு வைக்கிறான். அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து அதிலிருந்து அவர்கள் மீண்டு வருகிறார்கள். அப்படி மீண்டு வந்து இறைவனினுடைய திருவடியை அடைகிறார்கள். அப்பேற்பட்ட உயர்ந்த இடத்தை அவர்கள் அடைவதற்கு பல போராட்டங்களை கடந்து வந்தார்கள் அல்லவா? அப்படி நாயன்மார்களினுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது அந்த போராட்டங்களை எல்லாம் கடந்து எப்படி வாழ்க்கையில் ஒரு வெற்றியை அடையலாம் என்பதை நமக்கு மிக சுலபமாக எடுத்து காட்டுகிறது. பெரிய புராணத்தை குறித்தும் நாயன்மார்களை பற்றியும் நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.